ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் விவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது pollution, water pollution, air pollution, land pollution. நாம் இன்னைக்கு பார்க்கறது லேண்ட் பொல்யூஷனை பற்றி பார்க்கலாம். லேண்ட் பொல்யூஷன்னா அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லேண்ட் பொல்யூஷன் தவிர்க்கிறது வந்து பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் தனித்தனியாக வைக்கணும். பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வந்து அதில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உரமாக மாற்றி போடணும். நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வந்து ரீசைக்கிள் பண்ணணும். இது மாதிரி பண்ணோன்னா நமக்கு வந்து லேண்ட் பொல்யூஷன் உண்டாகாது. வாட்டர் பொல்யூஷன் அதாவது நமக்கு வந்து உயிர் வாழ்கிறதுக்கு கிடைக்கிறது ஒன்று. அது நம்ம குடிக்காமல் இருந்தாலும் நம்மளால் உயிர் வாழ முடியாது. அதனால் அதை நம்ம பொல்யூட் பண்ணாமல் இருக்கணும். இப்போ நம்ம ரோட்லேயே கொஞ்சம் தண்ணி கிடந்தா விலங்குகள்லாம் வந்து குடிக்குது. அது மாதிரி நம்ம இழுக்காமல் நம்ம அதை பொல்யூட் படுத்தாமல் இருக்கணும். அடுத்து வந்து ஏர் பொல்யூஷன். ஏர் பொல்யூஷனுக்கும் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் தனித்தனியாக டிஸ்போஸ் பண்ணோன்னா நமக்கு ஏர் பொல்யூஷனே கிடைக்காது, வராது.
மட்டும் இல்லாமல் ஏர் பொல்யூஷன் எப்படி தடுக்கிறதுனா, அந்த ஃபேக்ட்ரியிலலாம் வர கழிவுகளெல்லாம் வந்து வெளியில் விடாமல் இருந்தோம்னா ஏர் பொல்யூட் ஆகாது. இப்போ ஃப்யூச்சரில் நம்மளோட பூமியும் இப்படி தான் இருக்கும். லேண்ட் பொல்யூஷனாக இருக்கும், வாட்டர் பொல்யூஷனாக இருக்கும், ஏர் பொல்யூஷன் தான் இருக்கும். அப்போ ஃப்யூச்சரில் பூமி இப்படி தான் இருக்கும். இதுதான் ஒரு சுகர் ஃபேக்ட்ரி. இதுலேருந்து உற்பத்தி பண்ணுற கழிவுகள் வந்து வாட்ரு, அதாவது சாக்கடையாகவும் வெளியில் வருது. அதில் போடுற குப்பைகளெல்லாம் இப்படி இருக்குது. அதுலேருந்து லேண்டும் பொல்யூட், வாட்டரும் பொல்யூட் ஆகுது. ஒரு ஃபேக்ட்ரி மூலியமாக இந்த அளவுக்கு வந்து நம்ம பூமி மாசுபடுது. ஏர் பொல்யூட் ஆகுது, வாட்டர் பொல்யூட் ஆகுது, லேண்ட் பொல்யூட் ஆகுது. அதுவும் இல்லாமல் மரம்லாம் காஞ்சி போயிருக்கு. இந்த மாதிரி தான் ஃப்யூச்சரில் நம்ம பூமி மாறும்.
இது மாதிரி நம்ம பூமி ஃப்யூச்சரில் வராமல் இருக்கணும்னா நான் சொன்னதெல்லாமே நீங்கள் நடந்துக்கணும். பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டையும் தனித்தனியாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குளம், நீர் அது மாதிரி இருக்கிற இடத்துல குப்பை போடக்கூடாது. ஃபேக்ட்ரி அதை முதல்ல உண்டாக்கவே கூடாது.
முதலில் குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்கள். குப்பையை இப்படி சிதைத்து விட்டீர்கள் என்றால் பூமி மாசடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் லேண்ட் பொல்யூட் ஆகிறது. இது மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் வாட்டர், அதாவது நமக்கு நிலத்தடியில் உள்ள கழிவுகள் எல்லாம் அக்ரிகல்ச்சருக்கு பயன்படாமல் மாசடைஞ்சு போயிடும். நம்ம இந்த மாதிரி வாட்டரை பொல்யூட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஃப்யூச்சரில் நிலத்தடி நீர் ரொம்ப பாதிப்படைஞ்சு ஃப்யூச்சரில் நமக்கு தண்ணியே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம ஏரை பொல்யூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து ஆக்சிஜன் மாஸ்க்கை வாயில் வச்சுக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ பொல்யூட் ஆகிருந்ததுன்னா நம்ம எங்கே என்ன பண்ண முடியும்? நமக்கு ஏர் கிடைக்காது. அப்போ நம்ம ஆக்சிஜன் மாஸ்க்கை முதுகில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து போக வேண்டியது தான்.
நமக்கு பொல்யூட் ஆகுறதுனால விலங்குகள் எல்லாம் சேதாரம் ஆகுது. அதே விலங்குகள் வந்து இந்த தண்ணியை குடித்தாங்கன்னா அவங்க சீக்கிரமாகவே இருக்க முடியாமல் போயிடுறாங்க. அதே இடத்துல அந்த காற்றை நம்ம சுவாசிச்சோன்னா ஆக்சிஜன் மாஸ்கோடு தான் தெரிய முடியும். இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம ஃப்யூச்சரில் நம்ம பூமி ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவே நீட்டாக இருக்கும், ரொம்பவே க்ளீனாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு Thank you for வாட்சிங்.